மதுரை மாடு குலமங்கலம் வக்கீல் மாடு திருப்பதி மாடு ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட ஓசி அடிய தம்பி பயக்காத ஆரம்ப மாடு வக்கீல் சூப்பரா சூப்பர் சூப்பர் பிரச்சனை பிரச்சனை ஆட்டா டை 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 சூப்பர் சூப்பர் super ஒன்று ஒன்று இரு எச்சரிக்கை ஓசியில ஓட்ட குலமங்கலம் வக்கீல் மாடு டை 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 ஒன்றுடா ஒன்றுடா ஏய் வாங்கியாச்சுமா டை டை சூப்பரா ஒன்று ஒன்று சூப்பர் சூப்பர் பிரச்சனை பிரச்சனை வக்கீல் திருப்பதி மாடு ஒரு சீல் கட்டியா ஒரு சீல் கட்டு ஆறும குலமங்கலம் வக்கீல் மாடு டை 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 ஒன்றுடா ஒன்றுடா சண்டார டான்ஸ் ஆடுது டான்ஸ் டான்ஸ் ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடி.
வந்து
முக்கால்பட்டி ராமசாரம் வந்த மாதிரி நோடிக்கை இருக்குவாரு.
அப்பா பேர்களை சாச்சிரு போலையா.
ஆத்தாடி ஆத்தா நல்லா போடா, நல்லா ஊந்துருச்சே.
சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
இந்த மாடு சைக்கிள்
முன்னாள் அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் சி விஜயபாஸ்கர் ஒரு சைக்கிள் பா.
ஒரு சைக்கிள் தான் ஏறா.
பேர்களை முட்டி தள்ளுதியா.
தம்பி தம்பி டிக்கே மேல ஏத்துறா, ஓசியில ஓட்டை போட்டு போயிடும்.
ஆளு பாருங்க. அப்பா பேர்களை முட்டி தள்ளி சாய்க்குதியா இந்த மாடு. ஏவிஎம் மாடு உடையார் மாடியா.
ஆதரியா கலவே ஆதரியா
முக்காடி வழியா பேர்களை சாச்சிரு போல முட்டி தள்ளுதியா அம்புட்டைய.
சண்டா ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஏப்பா மர புல்லட்டு மர புல்லட்டு
ஒரு சைக்கிள் எப்பா மாடு வர வெளில போ.
ஒரு சைக்கிள் தம்பி பாவிகளா ஓடுறா ஓடுறா ஓடுறா.
பேருக்கெல்லாம் முட்டுதியா.
முக்கால் வண்டியில பாம்பு ஊந்துருச்சு. தஞ்சாவூர் கராட்டம் பார்த்திருக்கியா? தஞ்சாவூர் கராட்டம் அந்த ஆட்டம் தான் ஆடிக்கிட்டு இருக்குது.
ஆகா
ஓசியில ஓட்ட ஓசியில ஓட்ட நோடிக்கை எடுக்குது.
மனுஷன் யாரு பேருக்கு என்ன தெரியாம பாயில கண்டுபிடிச்சிடாம பாயிலியா. ஒரு ஆள் புடி.
ஏ தம்பி
ஏன் பிரின்ஸ் உடையார் மாடு ஒரு ஆள் புடி துணிஞ்சு புடி பிடிக்க சொல்றாப்ல.
பிடிச்சு பாரு. டேய் டேய் எச்சரிக்கை எச்சரிக்கை.
நல்லா புடி மாட்டுக்காரனே. இதான ஒரு சொத்து பத்திரமா பாத்துக்கணே. சைக்கிள் பா
வெத்தலை போட்டா சவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்காடா தில்லு. வாடா. வெத்தலை போட்டா சவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு.
முடிஞ்சா புடி. ஒரு ஆள் புடி.
தோட்டப்பார் தோட்டப்பார்.
ஒத்த மாடு வளர்த்தால் இப்படி வளர்க்கணுமியா. அருமையான மாடுன பேரை நிலைநாட்டி புடிச்சுப்பா.
அருமையான மாடுடா. கடல்ல இருக்கிறது முத்து, காலை பிடிச்சா கெத்து.
ஏன் பிரின்ஸ் உடையார் மாடு ஒரு ஆளு புடி துணிஞ்சு புடி தைரியமா புடி.
ரைமிங் எல்லாம் சொல்ல விடுனே, அந்த இன்ட்ரெஸ்டே இல்லாம உள்ள ஓட்டி நுழையிற. கடல்ல இருக்கிறது முத்தியா, இந்த காலை பிடிச்சா கெத்தியா. தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றது. சசின் சசின்
சார் டாடா ஏஸ் வாங்க சார். சார் டாடா ஏஸ் வாங்க.
அண்ணே டாடா ஏஸ் வாங்க, ராணுவ வண்டி வரட்டும்.
சார் டாடா ஏஸ் வாங்க.
காளையா காளையர்களா, இதோ முக்காணிப்பட்டி களமே அதர்தியா. தம்பி அதை கையில கட்டி நிக்கிறாரு, எச்சரிக்கையாருங்க. நீ ரொம்ப தைரியமா இருக்கிற, அது தப்பு. மேல ஏறிக்க. வாடா டே வாடா, நான் இந்த தமிழ்நாட்டுல ஆடா பிறந்து. புல்லட் குரூப் மாதிரியா? புல்லட்டா? இது என்னது ராணுவ வண்டி மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கு.
கோடு போடுது.
செவக்கும் பல்லு, என்னைய பிடிக்க உனக்கு இருக்காடா தில்லு. முக்காணி பட்டியா கொக்கா வாடா.
டிரைவர் கண்ணாடி ஏத்திக்க, டிரைவர் நீ கண்ணாடி ஏத்திக்க.
கடல்ல இருக்கிறது முத்து, இந்த காலையை பிடிச்சா கெத்துறா.
அண்ணா அண்ணா
கயிறு போடுப்பா.
கயிறு போன கயிறு போன அண்ணே கோச்சு கயிறு போன.
அண்ணே இந்த குச்சியோட வாங்க, குச்சியோட வாங்க.
இப்ப கிட்டக்க வாங்கப்பா.
டேய் நம்மால்தா இது கம்பெனி வண்டி தம்பி, இது கம்பெனி வண்டி.
ஆகா
கோபத்தை காட்டாத.
இந்த போலீஸ் டாடா ஏஸ்
பேருக்கெல்லாம் முட்டி தள்ளுவியா.
டேய் அந்த கிழவி, அந்த கிழவி பண்ற மாட்டே பாரு.
அந்த பாடி பில்டர் போன அந்த போலீஸ் டாடா ஏஸ்ல இருக்க போலீஸ் அந்த பாடி.
இருந்தாலும் நம்பிக்கை இல்ல. வலை
அண்ணா கயிறு போன கயிறு போன
தம்பி அண்ணே நீங்க அவசரப்படுறாங்க. மாட்டுக்கிட்டால கயிறு ஓட்டாலும் தப்பிக்க முடியாது. போய் ராணுவ வண்டியில ஏறுப்பான்.
கயிறு போன கயிறு போன அண்ணா கயிறு போன அண்ணா மாட்டோட ஓனர்.
யா ஆத்தாடி என்னடா என்னடா முரட்டு குத்தா இருக்குது.
அத்த மாட்ட அவுக்கணும் கோச்சிக்காதீங்க.
வெள்ளச்சட்டை
வெள்ளை சட்டை பண்ற அட்டூழியம் நீ பண்ற அட்டூழியம் பாரு என்ன பண்ணிருக்கானே.
தம்பி, வெள்ளச்சட்டை எச்சரிக்கையாரு சாமி. ஆ போடு போடு, அப்படியே போடு, அப்படியே லூசு விடு கயிறை. ஐயா ஐயா, இந்த மாடு டிப்ளமோ படிச்ச மாடு. கயிறை கலட்டுறதுக்கு டிப்ளமோ படிச்சிருக்குது. அதெல்லாம் கலட்டிடுறேன்.
டிப்ளோ டிப்ளமா இல்ல டிகிரினே.
இல்ல டிப்ளமோ தான் சொல்ல முடியும்.
சரி
பத்தாவது படிச்சுட்டு போறதுக்கு பேர் டிப்ளமோ. டேய் ஊதா சட்டை எச்சரிக்கையாயிரு. அது எவ்வளவு டெக்னிக்கா கலட்டுவாரு. கயிறு கலட்டுறதுக்கு அது டிப்ளமோ முடிச்சிருக்கு.
அறிவான மாடுன்னு சூப்பர் மாடு. புடின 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 அடுத்த மாடு அவுக்கணும் கோச்சிக்கிறாதீங்க அண்ணா.
அறிவான மாடு.
அடுத்தடுத்த மாடுகள் அவுக்கணும் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க
இல்ல இல்ல இப்ப கன்னியா இப்ப கன்னியா பாக்குறதால என்ன தெரியுமா? கண்ணையா நீ சும்மா ஐயா. அண்ணே கண்ணையானே கொஞ்சம் எச்சரிக்கையாருன்னு. அதை டைட் பண்ண முடியாது, அதுக்கு கடை முடிச்சு போட்டிருக்காங்க. கழுத்துக்கு போட்டது என்ன பண்றது? அண்ணே அப்படியே ரிவர்ஸ்ல வரட்டும் வண்டி. டேய் தம்பி ஊதா சட்டை என்ன அசால்ட்டா இருக்க
அண்ணே. பரமா விரட்டி விரட்டி பாயுது கவனம்.
எப்பா நீங்க தான் உள்ள ஏறுங்கப்பா, நீங்க உள்ள ஏறு.
தம்பி? கட்டடத்துக்கு பேச மாட்ட மாதிரி வீரர்களுக்கு கவனம் அவசியம். அது கொடுமையா பாஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த வாருப்பா ஆறோ ஒருத்தர் கயிறு ஓடுறோன்னு கோவிக்கு பாரு. சாமி போப்பா, தங்கப்பிள்ளை போப்பா. அண்ணே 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 கயிறு லூசு விடுங்க. அப்படியே சுத்து, பின்னால வா, பின்னால வா, பின்னால வா. அப்படியே கயிறு சுத்து. கொடே குச்சி அடியா தம்பி, குச்சி அடி. சுத்து சுத்து சுத்து. ஆ அப்படியே சுத்து, அப்படி சுத்து, அப்படி சுத்து. ஆ அவ்வளவுதான், அவ்வளவு. சும்மா சுத்த முடியா.
மேலாம் தம்மாது.
ஏ எப்பா மாடு வண்டியில ஏறிடான். மாடு வண்டியில
தாவுடா செவலா தாவு. முக்காணி வீட்டிலே சந்தோஷமா இருக்கலாம். சண்டால ஐம்பத்தஞ்சு வீடை வச்சுக்கிட்டு தமிழ்நாடே சந்தோஷப்படுத்தி விட்டாங்கப்பா. பரவாயில்லப்பா. ஏய் தம்பி, அவரை கடை முடிச்சு போட்டாங்கடா. தம்பி வாடா, நீ போடா, அப்படியே லேசா பின்னால வா, கொஞ்சம் கூட பின்னால வரட்டும். ராணுவ வண்டி டாட்டாசி கொஞ்சம். ஏ அதுல அந்த மாடு அப்படியே வண்டியில ஏறுமாப்பா. அது அப்படி ட்ரைனிங் கொடுத்துருக்கான். அதுல ஏறிச்சுன்னா என்னத்தை சொல்றது, எத்தனை பேர் எங்கெங்க பறக்கிறாங்கிறது அப்புறம் தான் தெரியும். எச்சரிக்கை இருங்க சாமிகளா. சுத்தியா கயிறு சுத்தியா, இன்னும் சுத்துப்பா. ஆ அப்படி சுத்து. ஆ நல்லா சுத்துறாப்புலப்பா. ஆ அப்படி கழட்டி விடுற.
அண்ணா ஓனரு மாட்டோட ஓனர் கொஞ்சம் கவனமா இருந்தே.
அண்ணே தம்பி எல்லாரும் கவனமா இருக்கணும் தம்பி.
அது மாட்டு ஓனர்லாம் பார்க்காது போல.
அண்ணனாவது தம்பியாவது களத்துல
ஆமா
ஆ வண்டியை மூவ் பண்ணுங்க.
டாட்டாசி மெதுவா போட்டு அப்படியே மெதுவா கூட்டு போ. போ சாமி, தம்பி தங்கமுள்ள போ சாமி.
அப்படியே செவன அப்படியே போயிடுறா அப்பா.
ஆ கயிறை விட்டுவாங்க, கயிறை விட்டுருவா.
நல்லா இருப்ப
அப்படியே பிடிச்சி எடுத்துட்டு போங்க, மெதுவா போ. அப்படியே மெதுவா கூட்டு போங்க சாமி. சாமி செவல புல்லட்டு போட தங்கமுள்ள முக்காணி விட்டு மஞ்சாட்டி நின்றுக்கிட்டு இருக்குது. ஆ அந்த கயிறு போடு, அந்த கயிறு போடு, அந்த கயிறு போடு. வரட்டும், ரிவர்ஸ் வரட்டும் வண்டி. இல்ல இல்ல அது வரட்டும், அந்த வண்டி வரட்டும். கடை முடிச்சு போட்டுருக்கலாம் அந்த கயிறுல.
உழவன்
டேய் நீ கீழே இறங்காதடா, டிக்கி மேல ஏத்துறா.
அண்ணா வெள்ளை சட்டை கவனமா இருந்து இல்ல மண்டியில ஏறிக்கங்க, இல்லைன்னா போங்க அங்கிட்டு.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வரட்டும்,
அது கொஞ்சம் விவகாரமான மாடா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் வரட்டும். அந்த கயிறை கலட்டுறதுக்கே டிப்ளமோ படிச்சிருக்கும் போருக்கு. ஆ குச்சி ஏழு, குச்சி ஏழு, குச்சி ஏழு. ஆ குச்சி குச்சி அந்த படு முடிச்சு போட்டு கட்டிவிட்டியான். ஆ கடை முடிச்சிருக்கல தம்பி. டேய் போகுடா, டேய் ரொம்ப சுண்டி இருக்கா, மெதுவா கொண்டு வா.
ரொம்ப இருக்காதுமா. என்னப்பா அது?
மாடு சூப்பர் மாடு. அப்படியே மெதுவா கூட்டு போ சாமி. படுத்துறாதடா தங்க புள்ள, படுத்துறாத, அப்படியே போ, போயிரு சாமி. டேய்.